Rajapalayam தர்மாபுரம் ஸ்ரீ மாப்பிள்ளை விநாயகர் கோவில் நண்பர்கள் நற்பணி மன்றம் சமுதாய பெரியோர்களும் பொதுமக்களும் இணைந்து நடத்தும் 38ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா. இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த விழாவை பெருமைப்படுத்தி இருக்கின்ற பேர்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, மேடையில் வீற்றிருக்கின்ற பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, நாங்கள் வருவதற்கு பெருமுயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற அருமை தம்பி ராமராஜ் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் கூறிக்கொள்கிறேன். 60 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ராஜபாளையம் நகரில் வந்து பேசியிருக்கிறேன். இது 60 ஆண்டுகளுக்கு பிறகும் இடையிடையே வந்திருக்கிறேன். ஆனால் இந்த பகுதிக்கு நான் வந்ததில்லை, இந்த பகுதிக்கு வந்ததில்லை. இத்தனை பெரிய கூட்டம், மகளிர் கூட்டம், இந்த பக்கம் பெரியவங்க கூட்டம், பார்க்கிறதுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இத்தனை பெரிய கூட்டத்தை இங்கே அழைத்து வந்திருக்கிற பெருமை இந்த விநாயகருக்கு உண்டு. விநாயகர் சதுர்த்தி திருவிழா நடக்கிற காலத்தில் இங்கே ஒரு விழா நடக்கிறது என்று சொன்னால் அது பெருமையாக இருக்குது. விநாயகர் அப்படின்னா நாயகன், அப்படின்னா தலைவன். விநாயகன்னா இந்த தலைவனுக்கு மேலே வேறு தலைவன் இல்லை. விநாயகர் என்பதற்கு அப்படி பொருள் என்று சொல்கிறாங்க. ஒரு பொருள், இந்த தலைவருக்கு மேலே வேற தலைவர் இல்லை. அதனால் இந்த தலைவரை வணங்கி இந்த விழாவை நீங்கள் தொடர்ந்து நடத்துவதற்கு பெரும் மகிழ்ச்சி கொண்டு உங்களை வாழ்த்துவதில் நான் பெருமைப்படுகிறேன். ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு நான் நினைக்கலை. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். இந்த டிவி செய்திருக்கிற வேலை, அது செய்திருக்கிற வேலையில் என்னதான் நிலத்தில் இருக்கிற ஆளை பார்ப்போம்டான்னு நினைக்க வந்திருக்கீங்க. இங்கே பார்த்த பிற்பாடு என்ன முடிவில் இருக்கீங்க? இந்த ஆள் தானா, இந்த கிறுக்கனை தானா இப்படி காற்று கிடந்தோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தோணுது.
இது நேருக்கு நேரம் பார்த்த பிற்பாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய நினைவுகள். ஆனாலும் உங்களை எல்லாம் பார்க்கிற போது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்குதுன்னா அங்கெல்லாம் நிற்கிறாங்க, இங்கெல்லாம் நிற்கிறாங்க, அந்த பக்கத்தில் நிற்கிறாங்க, இடம் பத்தலை. அத்தனை பெரிய இடம் இந்த இடம். ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு இடையிலே விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுகிற உங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் வாழ்த்து கொள்கிறேன், வணங்கிக் கொள்கிறேன். பெரியவர்களே, இன்னைக்கு ஒரு பட்டிமன்றம் இங்கே போட்டிருக்காங்க. இந்த பட்டிமன்றத்திற்கு முன்னதாக இங்கே திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் அவர்கள், 24வது குருமகா சன்னிதானம் அவர்கள் இங்கே வந்துட்டு போயிருக்கிறாங்க. அவர்களுடைய திருவடிகளை சேவித்து இதை நான் தொடங்குகிறேன். இன்றைக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு இன்றைய சூழ்நிலையில் இன்றைய சூழலில் நமது வாழ்க்கை நம் கையிலா பிறர் கையிலா? ரொம்ப சிக்கலான ஒரு தலைப்பு கொடுத்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்குது? ஏன்னா நான் 60 ஆண்டு இங்கே முன்னே வந்திருக்கிறேன்னு இருக்கேன் வேறு இடத்துக்கு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமை இருக்கே ரொம்ப விசித்திரம். எல்லார் கையிலையும் ஒரு கிறுக்கு பெட்டி இருக்குது, எல்லார் கையிலையும் இருக்குது. இந்த நானும் வச்சுருக்கிறேன். இந்த பெட்டியை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் இப்படி பார்க்குறா, கேட்கலாம்னு தோணுனா பார்க்குறான், இல்லைன்னா அங்கே பார்க்குறான், போடா அப்படின்ட்டு. வீட்டுக்குள்ளேயே ஒரு அறைக்குள்ளே உட்காந்துருக்கிறான். அடே வாடா உட்காந்து பேசுவோம்டா, உன் துயரம் பெரிய துயரம், நீ பாட்டுக்கு இரு, நான் பாட்டுக்கு இருக்கேன், என்னைய டிஸ்டர்ப் பண்ணாத, என்னோட துயரமெல்லாம் பண்ணாத, நான் உங்ககிட்ட வந்து ஏதாவது கேட்டேன்னா ஒன்றும் கேட்கலை, நீ பாட்டுக்கு பாரு. அதனால் அவன் ஒரு மூலையில் இருக்கிறான். சரி, அவன் தான் அப்படின்னா பொம்பளை பிள்ளையாவது எப்படி இருக்குது? அதுவும் அப்படி தான் இருக்குது. அதுவும் கைக்குள்ள அந்த கிறுக்கு பெட்டியை வச்சுருக்கு. இந்த பெட்டியை என்ன சொல்கிறான்னா, இதில் நிறைய நன்மைகள் இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது, அதே மாதிரி தீமைகளும் இருக்குது. இது எங்கே போய் நிற்கும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் காலம் போன பிற்பாடு குரங்குல மரத்தில் உட்காந்துருக்கு பாருங்க, மரத்து மேலே, அது மாதிரி ஆயிடுவான். அங்கே மேலே உட்காந்து இப்படி சொரிஞ்சிக்கிட்டே உட்காந்துருக்குல்ல, அது மாதிரி இவனும் எப்படி சொரிஞ்சிக்கிட்டு இதை தடவிக்க, இதை ஒரு தடவை தடவை அங்கே தடவை இப்படி தட்ட, அப்படி தான் இருக்க போகிறான். வேறு ஒன்றும் தெரியாது அப்படின்றாங்க. அந்நியமாயிருவான். அவன் இதை கண்டுபிடிச்சவனே சொன்னானா, வெகு சீக்கிரத்தில் எல்லாரும் காட்டுக்குள்ளே போகிற மனிதர்களாக மாறிடுவாங்கன்னு. அதை ஏன்னா இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே, நம்ம வீட்டுக்குள்ளே ஒன்று மண்ணாக புரண்டு பறந்து கிடந்த ஆளுக, ஒரே அறையில் கிடந்த காலம் இப்போ அப்படி இல்லை. அதாவது தனித்தனியாக தனித்தனியாக இருக்குது. அது ரூமுக்கு நம்ம போகணும்னா கூட ஒரு தட்டு தட்டி மே கம்மின், நான் வரலாமான்னு கேட்கணும். அவங்க ஓகேனா தான் உள்ளே போக முடியும். நம்ம கட்டின வீடியா அது, நம்ம உள்ளே போக முடியல. கேட்டு அவன் எஸ் சொன்னான்னா உள்ளே போகலாம், நோ அப்படின்ட்டானா போச்சு, போகக்கூடாது, நாகரிகம் தெரியலன்றுவான். ஆக அப்படிப்பட்ட ஒரு யுகத்தை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்துருச்சு. இதுதான் இன்றைக்கி இருக்கிற ஒரு யுகம். வாகனங்கள் பெருத்து போய் கிடக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தா கார் இருந்தால் 2 பைக் இருக்குது, பைக்கும் இருக்குது, காரும் இருக்குது. காரே ஆளுக்கு ஒரு கார் வாங்கணுன்றான், ஒருத்தருக்கு ஒரு காரு. அவருக்கு இருந்தால் அப்புறம் எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்குறான். கையில் ஃபோன் வச்சுருக்கிறான். இப்போ கார் வந்துருச்சா தனி ரூமு. புஸ்தகத்தமாக படிக்கிறது இல்லை. அடே மகாபாரதம் ரொம்ப நிறைய அருமையாக இருக்கும்டா, அது உங்கள் பாரதமே பெரிய பாரதமாக இருக்குது, நீங்கள் மகாபாரதத்தை படிங்கன்றான். அடே வான்மீகி ராமாயணம் படிச்சிருக்கியா, கம்பன் ராமாயணம் படிச்சிருக்கியா? பேசாமல் இருயா, நீ படித்ததை ஏன் என்கிட்ட சொல்கிற, பேசாமல் இருன்றான். அப்போ என்ன செய்ய முடியும்? அதிகம் பேச்சு கிடையாது வீட்டில், பிள்ளைகளோட பேச்சு இல்லை. சாப்பிட்ற நேரத்துக்கு வரமாட்டேங்கிறான். நீங்கள் சாப்பிட்டே இல்லை, போங்க, நான் என் நேரம் சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கிடுவேன்றான். இப்போ அதாவது வேறு, சாப்பிட்ற நேரம் வேறு, தூங்குகிற நேரம் வேறு. சில ஆட்களை என்ன செய்கிறான், இரவெல்லாம் விழிச்சிருக்கான். ஐடி கம்பெனிக்காரன் வந்து அப்படி கிறுக்காக்கி வச்சுட்டான். இரவெல்லாம் விழிச்சிருக்கான், பகலெல்லாம் தூங்குறான். நேர்மாறாக இருக்குது. அப்படின்னா என்ன, இன்றைக்கி இருக்க யுகம் வித்தியாசமாக மாறிடுச்சு, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த யுகத்தில் வேக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கை. முன்னாடிலாம் தேட்டரை கட்டி அழுதுகிட்டு இருந்தோம் சினிமா பார்க்கறதுக்கு. இப்போ வீட்டுக்குள்ளேயே தேட்டர் இருக்குது. எத்தனை சேனலு நம்ம வீட்டிலேயே எத்தனை படம் போட்டுக்கலாம் ஒரே நாளில். நினச்சா விடிய காலிலேருந்து ராத்திரி முழுக்க போடுறான். எத்தனை சேனல் சொல்லி மாளாது. அது அவன் ஒன்றை போட்டான்னா இந்த பொம்பளை பிள்ளை இன்னொன்று போடணும்னுது. இந்த அம்மா, டே ஒன்று பார்த்துக்கிறேன்டா, பார்த்து என்ன பார்க்க போகிறீங்க, என்ன பார்ப்பீங்க, கிறுக்குத்தனமாக ஏதாவது பார்ப்பீங்க நீங்கள், போங்க அப்படின்றான். ஒன்றும் செய்ய முடியாத சூழல். இப்படி மாறி மாறி வருகிற ஒரு யுகம், வித்தியாசமான யுகம். இந்த யுகத்துக்குள்ள, இந்த சூழலுக்குள்ள நம்முடைய வாழ்க்கை, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை யார் கையில்? நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தானா, இல்லை அடுத்தவர் கையிலையா? இது வினோதமாக இருக்குல்ல? கொஞ்சம் யோசிக்கிறதுக்கே என்னையா அது? அழுது அழுது அவ தானே பிள்ளை பிறணும்னுவாங்க. ஒரு பழமொழி உண்டு அந்த காலத்தில் சொல்லுவாங்க எங்கள் வீட்டு கிழவிகள்லாம், அடே ஏன்டா விடுறா அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி என்ன தலைப்பில் கொடுத்துருக்குறாங்க? அவங்க வாழ்க்கை அவங்கவுங்க கையிலையா, அடுத்தவங்க கையிலையா? சரி, வாழ்க்கைன்னா என்னங்க? பிறப்புக்கும் இறப்பிற்கும் இடையே இருக்கிற ஒரு நடைப்பயணம். சுருக்கமாக சொன்னால் ரெண்டு தானே, பிறப்புக்கும் இறப்பிற்கும் இடையேயான ஒரு நடைப்பயணம். ஒவ்வொருத்தருக்கும் அதுதான். அவன் எழுதி வச்சிருக்கிறான் எத்தனை வருஷம் அப்படின்னு. 60ஆ, 70, 70ஆ அப்படி யோசிக்கிறான். அந்த பக்கத்து வீட்டில் ஒரு பெரியவர் 80யா, ஆ 80ஆ, புண்ணியமாயா, நல்லா இருக்கணுமையா அப்படின்றாங்க. இவர் எப்படியா 50, பரவாயில்ல. இப்போ 50, 60, முன்னாடியெல்லாம் 60 70னாலே ஒரு மாதிரி கதை. ஏன்னா ஆஸ்பத்திரிகள் இல்லை, கை வைத்தியம் அன்னைக்கு. இன்னைக்கு முக்குக்கு 3 ஆஸ்பத்திரி இருக்குது. எதுக்கு? எலும்புக்கு ஒரு ஆஸ்பத்திரி, சுகருக்கு ஒரு ஆஸ்பத்திரி, பொதுவில் ஒரு ஆஸ்பத்திரி, இருதயத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரி, சுகருக்கு ஒரு ஆஸ்பத்திரி. நீ கேட்டால் சொல்கிறான் அவன், எந்த ஆஸ்பத்திரிக்கா போன, என்ன இருக்குது உனக்கு?
சுகர் இருக்குது. சுகருக்கு எங்கே போயிருக்க? இந்த அவரை பார்க்கவா? ஏய், அவர் வெறும் எம்பிபிஎஸ்ப்பா, அவர் வெறும் எம்பிபிஎஸ். அவர்கிட்ட போய் என்ன செய்ய? அவர் என்னத்தையா ஒன்றை போட்டு விட்டுவார். இந்த ஆள்கிட்ட போ, இந்த டாக்டர்கிட்ட அனுப்புகிறான். அப்போ எப்படி ஆகிப்போச்சு? ஒவ்வொன்றுக்கும் ஒரு டாக்டர். இன்னைக்கு அவ்வளவு மாற்றங்கள். பட்டுக்கடைன்னா அந்த காலத்தில் பார்த்தா ஏதாவது ஒரு கடை தான் இருக்கும், 2 கடை இருக்கும். போனால் சாயங்காலம் வரைக்கும் வாங்கலாம். அவங்க எல்லாம் நமக்கு காப்பி பலகாரம் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ எங்கள் மதுரையெல்லாம் வந்தீங்கன்னா பெரிய பெரிய கடைகள் இருக்குது. போன முன்னே ஆம்பளையில் அப்படி உட்காருங்கன்றான். இப்படி உட்காருங்க, உட்கார சொல்லிட்டு ஒரு காப்பியை கொடுத்துட்றான். பார்த்துக்க. அந்த அம்மா சொல்லுது, இங்கனே ஏரியா, எங்கிட்டு போயிடாத, பில்லு போடணும், நான் போட்டுட்டு வந்து உன்னை கூப்பிடுறேன். அந்த அம்மா போயிடுது. அவ்வளோதான். என்ன செய்வார் அவர்? அவர் பாட்டுக்கு உட்காந்து, அவர் அந்த காவக்காரர் இருக்கார் பாருங்க, அங்கே ஒரு வாட்ச்மேன், அவர் இவருமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்ன பையன் எல்லாம் ஏறி ஏறி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பட்டு கடைக்கு போனான், தங்க கடைக்கு போனால் அவர் பார்த்த உடனே சொல்லிடுறாரு, ஐயா ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. அம்மா என்ன இப்படி விட்டுருக்கீங்க நீங்கள்? ஐயாவை இப்போ தான் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஆ என்னம்மா நீங்கள்? எடுங்கம்மா எடுங்கம்மா. இல்லைங்க, அவர் கையில் காசு இருக்காதுன்னு வாருனார். நீங்கள் எவ்வளவுங்க எடுத்துகிட்டு போங்கம்மா, ஐயா அவன் நம்பலாம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எத்தனை பவுன்மா வேணும் உங்களுக்கு? நகைக்கடை, இந்த பக்கம் ஜவுளி கடை, என்ன கடை இல்லை. இந்த யுகத்தில் இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த நடைப்பயணத்தில் அங்கங்கே திருக்கண்கள் இருக்குது. நம்ம எங்கள் மதுரையில் ஆற்றுல அழகர் இறங்கும்போது ஒவ்வொரு திருக்கண்லையும் இறங்கி இறங்கி வருவார், நிறுத்தி நின்று வருவார். அது மாதிரி இங்கே திருக்கண், என்னென்ன திருக்கண் இருக்குது? பிறப்பு அப்படின்னு வந்துருச்சுன்னா அதிலிருந்து குழந்தை பருவம் ஒரு 5 வயசு போட்டுக்கிடுவோமா? 5 வயசு சின்ன பிள்ளைய, அது ஒரு பருவம். அது முடிஞ்ச ஒரு பாடு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கிறதுனா 17 வருஷம் படிக்கணும்.
5 17 ஒரு 22 வருஷம் ஆச்சு வாழ்க்கையில். இப்போ பள்ளிக்கூடம் ரெண்டாவது திருத்தலம் திருக்கண்ணு, மூணாவது திருக்கண்ணு படிச்சுட்டார்ல, வேலைக்கு போகணும்ல, வீட்டில் உட்காந்துருந்தா முடியுமா? வேலைக்கு போகணும். அப்போ வேலைக்கு போகிற ஆள் அது மூணாவது திருக்கண், வேலைக்கு போகிறது. வேலைக்கு போய் முடித்த பிற்பாடு வேலைக்கு போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே சொந்த பந்தத்தில் வந்துடுவாங்க. என்ன என்ன செய்கிறாரு? படித்தார், வேலைக்கு போயிட்டார்ல, அப்புறம் அப்புறம் அப்படின்னா அப்புறம் அப்புறம்னா என்ன அர்த்தம்? ஒரு காரியம் பண்ணணும்ல, திருமணம். திருமண வாழ்க்கை தொடங்கிறது. ஒரு 27 வயதுக்குள்ளே திருமண வாழ்க்கை தொடங்கிறது. 27 வயதில் பிற்பாடு இப்போல்லாம் முன்னாடிலாம் எத்தனை பிள்ளைங்க, நான்லாம் 9வது பிள்ளை. இப்போல்லாம் 9வது பிள்ளைன்னு சொன்னால் சிரிப்பேன், அடப்பாவிகளா, இந்த யுகத்தில் நீங்கள் இப்படியாடா போயிட்டீங்கன்னு. ரெண்டே ரெண்டு பிள்ளை. சில ஆள் சொல்கிறாரா, அது எதுக்கையா ஒன்று போதும். அதில் சில பெண்கள் சொல்கிறாங்க, நான் கல்யாணம் கட்டிக்கிறேன், பிள்ளை பெற மாட்டேன். அது இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒன்று இன்னொரு குரூப் இருக்குது. கல்யாணம் எதுக்கு? கல்யாணம் எதுக்கு? Living together. நீங்களும் வாங்க, நானும் வர்றேன், கஞ்சி காய்ச்சுவோம், குடிப்போம், கவலை இல்லாமல் இருப்போம். உங்களுக்கு பிடித்தமில்லைன்னா நீங்கள் போயிருங்க, எனக்கு பிடித்தமில்லைன்னா நான் போயிடுறேன். இது ஒரு வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 27 வயசுக்கு பிறகு எப்படியோ நாம் பழைய ஆட்கள் ஒரு பிள்ளைய ஏதோ சொல்லி நம்ம சொந்த பதத்துலையோ இல்லை அவன் சொல்கிறான் நான் இந்த அதைத்தான் கட்டுவேன்றான். ஓ இருப்போம்டா, கல்யாணம் கட்டினா போதும்டா, நல்ல பிள்ளையா எங்களுக்கு இருந்தால் போதும்டா, கல்யாணத்தை கட்டி வச்சிடுறோம். கல்யாணத்தை கட்டி விட்ட பாடு நம்மளை விரட்டி விட்டுறாங்க. இப்போ இருக்கிற நிலைமை என்ன இருக்குது? அந்த அம்மா வந்திருக்கு பாருங்க, அது ஒன்று உள்ள ஒரு புது வெள்ளம் உள்ளே வந்துச்சுல, அது வந்த உடனே முத வேலையை என்ன செய்யுது? அத்து விடு, ஒவ்வொன்றா அத்து விடுன்னுது. யாரை? மாமன் மாமியார்னு ரெண்டு பேருக்காக பாருங்கள், ஒரு கிழட்டு ஜீவன்கள் கதை அத்து விடு.
இவருக்கு பிள்ளை பிறந்துருது. பிள்ளை பிறந்துருச்சுன்னா இப்போ அஞ்சாவது திருக்கண்ணு தகப்பன், குடும்பஸ்தன் ஆகிட்டான், தகப்பன் ஆயிடுறான். அப்புறம் அதுக்கு பிற்பாடு என்ன கிடது, இவர் விருப்பத்திலேயோ பேரம்பேத்தி படுறாங்க இல்லையா, இங்கே இருந்து பார்த்தாலும் சரி, அவர் வெளியே இருந்தாலும் சரி, சில பயலுக பார்க்குறான். அந்த அம்மா சொல்லிடுது, உங்கள் வீட்டு விவகாரம் எனக்கு சரியாக தெரியலை, மாற்று, அமெரிக்காவுக்கு வேணால் போயிடுமா. நல்ல வேளை ட்ரம்ப் இப்போ வந்து உள்ளே நுழையாதுன்ட்டான் எல்லாரையும். அவன் மொத்தமாக அடிச்சிட்டான், கிட்ட கூட வரக்கூடாதான்ட்டான். சரி, இதை கிளட்டி விடு, இந்த பக்கத்தில் சென்னைக்கு விடு, இல்லை மும்பைக்கு விடு, இல்லை டெல்லிக்கே விடு, அப்படி கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போயிட்டாங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு வயதான ஆட்கள் ரெண்டு பேர் இங்கே வீட்டுக்குள்ளே கிடக்கணும். இவங்களுக்கு பேர் என்ன? தாத்தா பாட்டின்னு பேர். அப்போ ஆறாவது திருக்கண் என்னது? தாத்தா பாட்டி. இப்போ நான்லாம் தாத்தா பாட்டி. அநேகமாக இங்கே நிறைய நான் என் கண்ணு முன்னாடி பார்க்குறேன், தாத்தா பாட்டிகளை தான் நிறையா பார்க்குறேன். நிறைய இங்கே ஏகப்பட்டது. வீட்டில் ஆண்கள் இருந்தாலும் இருப்பாங்க, மகங்க இல்லாமல் போனாலும் போகிறது. இந்த பொம்பளை பிள்ளை மட்டும் ஒன்று அப்பப்போ விசாரிக்கும், அம்மா எப்படி இருக்கீங்க, வர்றானா அவன், வராட்டி ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானும் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரரை வச்சுருக்கேன். அது சொல்லணும்ல, எங்கள் வீட்டுக்காரர் நானும் அப்படி தான் வச்சுருக்கேன், இது எல்லோரும் சகஜமாக தான் இருக்குது, கவலைப்படாதீங்க, என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிடுங்க, காசை மட்டும் சேர்த்து வச்சுருங்க, எனக்கு கொஞ்சம் பாதி வரணும் அப்படின்னு சொத்துக்கு அதாவது அடிச்சுக்கிட்டு நிற்கும். இதுதான் அப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலை மாறுபட்ட சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிய இந்த 6 திருக்கண் தான் நடக்குது. வேறு ஏதாவது இருக்கா அதுக்கு மேலே? 6 திருக்கண் தான். இந்த 6 திருக்கண்ணில் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இது யார் கையில் இருக்குது? நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில் இருக்கா, பிறர் கையில் இருக்கா? நம்ம கையில் இருக்குது அப்படின்னு பேசுகிறதுக்கு தம்பி கோவை தனபாலன் நல்லா பேசுவார். கோயம்புத்தூர்காரருக்கு கொங்கு தமிழில் ரொம்ப அழகாக பேசுவார். அது வீட்டில் நல்லா வாங்கியிருக்கார். ஆனால் நல்லாவே பேசுவார் அவர். அவருக்கு பக்கத்தில் இருக்கார் பாருங்க ராஜ்குமார்.
அவர் இங்கே ராஜபாளையத்தை சேர்ந்தவர் தான், இங்கே தான் ஆசிரியர். அதனால் அவர் ஏதோ வீட்டில் இருக்க மாட்டாமல் அப்பப்போ வெளியில் இப்படி மீட்டிங் வந்துடுவார். எதுக்குங்க நமக்கு வீட்டில் இருந்து துயரத்தை ஆற்ற முடியாது அப்படின்னு அவர். அந்த கடைசியாக இருக்காங்க பாருங்க, அவங்களும் ராஜபாளையம் தான், அவங்களே பக்கம்தான் இங்கே திருமதி Kavitha Jawahar. ஆக அவங்க நல்லா பேசுவாங்க, பல இடங்களில் பேசுகிறாங்க. அவர் வீட்டுக்காரர் வந்து நின்றுருந்தார். அப்புறாணியா பாவம், என்ன அப்படின்றேன், இருக்கையா இருக்கையான்றாரு. என்னப்பா நீ இப்படி சொல்கிற நீ? இல்லையா இருக்கேன் இருக்கேன் அப்படின்னு. ஆனால் இதை பார்த்தோம்னா சில்லு சில்லு நிற்கிது. அவரை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஏதோ ஒரு கார் கிளீனர் இருப்பார் பாருங்க, நம்ம பிள்ளை தானே சொல்லலாம்ல. அவர் பரிதாபமாக நிற்கிறார். என்ன தம்பி அப்படின்னு, உள்ளூர் தானேயா, எப்படி இருந்தா என்ன அப்படின்றார். ஆக இந்த 3 பேரும் நம்முடைய வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது அப்படின்னு பேச வந்திருக்காங்க. இல்லைங்க, நம்ம கையில் இல்லைங்க. நான் தான் சொன்னீங்கல்ல, நீங்கள் தானேங்க இப்போ சொன்னீங்க, மருமக வந்த உடனே மகனை கைக்குள்ளே போட்டுக்கிறா, கதை முடிஞ்சிருது, புறப்பட்டு போயிடுறீங்க, நீங்கள் வெளியே போயிடுறீங்களா? அப்போ யார் கையில் இருக்குது நம்ம வாழ்க்கை? நம்ம கையில் இருக்குது? இல்லை, பிறர் கையில் இருக்குது. நம்ம கையில் கிடையாது, பிறர் கையில் இருக்குது. அவங்க ஒரு ஆட்டு விற்கிற சூத்திரதாரி. அவங்க ஆட்டு விற்கிறாங்க, நம்ம என்ன செய்கிறோம்? ஆடிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஆடிக்கிட்டே இருக்கிற ஆளாக நாம் இருக்கோம், அவங்க ஆட்டு விற்கிறவங்களாக இருக்காங்க. அதனால் பிறர் கையிலன்னு பேசுகிறதுக்கு சிவ சதீஷ் இந்த இருக்கார் பாருங்க ஆள். இப்போ தான் திருமணம் ஆச்சு, எப்படி தம்பி இருக்கீங்கன்னு கேட்டேன். இருக்கையா, முன்னாடியே எங்களுக்கு சொல்லியிருக்கப்படாதாயா, நீங்கள் தெரியாதனமாக விழுந்துட்டானையா அப்படின்றாரு. அப்புறம் சொன்னேன், எங்களுக்கும் ஆள் வேணும்லப்பா, நீ மட்டும் தனியாக ராஜ்யமாக தெரிகிறது, சுதந்திரமாக தெரிகிறது எப்படி? எங்கள் பங்குக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு தான் உன்னைய சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு. பாவம் அவர் கல்யாணம் கட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா இரும்பாக இருந்தார். இப்போ நீங்கள் நேரே பாருங்கள், துரும்பாக இழைச்சிக்கிட்டே போகிறாரு. என்ன தம்பி அப்படின்னு கேட்குறேன். அப்படி தாயா, அப்படி தாயா, கொஞ்சம் வீட்டு வேலை அதிகமாக இருக்குன்றார்.
இப்போ அது வேறையில் செய்கிறாங்களாம் ஆண்கள். ஆனால் அவர் நிலைமை தாடியை பார்த்தீங்களா? அது கேட்டால் என்ன சொல்கிறார், வீட்டில் இதாக இருக்காங்க அதனால் வச்சிருக்கேன்றார். சரி, அது நல்லது தான். அந்த நடுவில் இருக்காங்க பாருங்க, அவங்க முனைவர் ரேவதி சுப்புலட்சுமி, மதுரையில் செந்தமிழ் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கும், அவங்க துணை முதல்வர். அவங்க எப்படி தான், அவங்க கல்யாணம் ஆகி வந்த உடனே மாமியார் அனுப்பிச்சிட்டாங்க. எங்கன்னா, இல்லைங்க கிராமத்துக்கு தான் அனுப்பிச்சிருக்கேன், ஏன்னா அவங்க பழைய காலத்து ஆள், இந்த மதுரை மாநகரத்தோட ஒத்து போக மாட்டாங்க, அதனால் அவங்கள சத்து கெடாமல் சாப்பிடுங்க, கிராமத்துக்குள்ளே கூழ கொஞ்சம் குடிச்சிக்கிட்டு இருங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்களாம். அவங்க நல்ல காரியம் பண்ணியிருக்கிறதாயி. அவங்க ராஜா வீட்டிலே இருக்கிறது இல்லை, வீட்டிலே இருக்கிறது இல்லை, சுற்றி சுற்றி வர்றார். ஐயா வணக்கம். ஆக இந்த 3 பேர் இப்போ ராஜா இருக்கிறார்ன்றதுக்காக ஒரு கூட்டம், அவரே சொன்னார்ல நம்ம ராமராஜ், அவருக்குன்னு ஒரு கூட்டம் வந்திருக்குது. பாருங்க, எட்டி எட்டி பார்க்குறாங்க, இருக்காரா எங்கே எந்திரிச்சு போயிட்டாரான்னு. அவருக்குன்னு ஒரு கூட்டம். இப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு அப்படின்னா பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த கட்சியில் நம்முடைய வாழ்க்கை பிறர் கையில் இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. நீங்கள் எந்த கட்சியில் இப்போ இருக்கீங்கன்னு தெரியாது. நம்ம ஊர் நிலைமை என்னென்னா, அப்போது எந்த கட்சி அப்படின்னா, நீ எந்த கட்சி? இல்லை சொன்னால் நீ எந்த கட்சியா? நீ எந்த கட்சியோ அந்த கட்சி தான் நான். இப்போ நம்ம அப்படி தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு வம்பு? நம்ம ஒரு கட்சியை சொல்ல, அவன் ஒரு கட்சியை சொல்ல, இது வம்புல. அதனால் நீங்கள் எந்த கணக்கில் இருக்கீங்கன்னு இப்போ தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் கேட்குறேன், இங்கே பழக்கம் இருக்கோ என்ன தெரியல, நல்ல செய்தி சொன்னாங்கன்னா இங்கே கை தட்டலாம் இல்லை? அதான். ஏன்னா இல்லாட்டினா இவ்வளோ பெரிய இடத்துல இன்னும் ஒரு அசைவையும் காணோம், இங்கே என்ன தான் நடக்குதுன்னா ஒன்றும் சரியில்லையா, விரட்டி விட்டுருவாங்க. ஆனால் நல்ல செய்திகள் சொல்லும்போது உற்சாகமாக நீங்கள் கைதட்டணும் அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும்.
அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் நல்ல செய்திகளையும் சொல்லுவாங்க அப்புறம். அதனால் நீங்கள் உற்சாகமாக கைதட்டணும். இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவர் நாளைக்கு ரொம்ப பெருமைப்படணும், நல்ல நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு. இல்லாட்டி ஏதோ தெரியாதனமாக கூட்டிகிட்டு வந்துட்டோங்க, பொறுத்துக்குங்க, இனிமேல் யாரும் கூப்பிட மாட்டோம் அப்படி சொல்லிடுவாங்க. அதனால் தயவு செய்து மகிழ்ச்சியாக கேட்டு கைதட்டி ஆரவாரம் செய்து அவர்களுக்கு உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கேட்டு, இப்போது இன்றைய சூழலில் நமது வாழ்க்கை நம் கையிலே என்ற அணி தொடங்குகிறது. ஐயா கோவை தனபாலன் அவர்கள் தன்னுடைய அணியை வெற்றி பெற வைப்பதற்காக வருகிறார். உங்கள் சார்பிலே அவரை அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.